நெல்லை மாநகராட்சி மேயர் ராஜினாமா கடிதம் தொடர்பாக நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் ஏகமனதாக மாமன்ற கூட்டம் இன்று ஏற்றுக்கொண்டது. மாமன்ற உறுப்பினர்கள் மேஜையை தட்டி இதற்கு வரவேற்பு அளித்தனர். நெல்லை மாநகராட்சி மேயர் பதவி விலகல் கடிதம் மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவியிடம் வழங்கப்பட்ட நிலையில் மாமன்றத்தின் பார்வைக்கு வைக்கப்பட்டு கடிதத்தின் மீது ஒப்புதல் பெறப்படும் நடவடிக்கைக்காக மாமன்ற சிறப்பு கூட்டம் துணை மேயர் தலைமையில் இன்றைய தினம் நடைபெற்றது. சரியாக 10:30 மணிக்கு தொடங்கிய நிலையில் மாநகராட்சி துணை மேயர் மற்றும் ஆணையாளர் மற்றும் பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் வருகை தந்தனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மாமன்ற சிறப்பு கூட்டம் துணை மேயர் தலைமையில் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் பதவி விலகல் கடிதம் மாமன்ற உறுப்பினர்களின் பார்வைக்கு விடுவதாக கூட்டத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதனை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டு கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் இருந்த கவுன்சிலர்கள் மேஜையை தட்டி அதற்கு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மேயர் பதவி காலியானதாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்படும் தேதியில் மேயர் தேர்தல் நடத்தப்படும் எனவும் மாநகராட்சி ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.